Hi M S, hi YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MV service YouTube channel வழியாக நிறையா ஆன்லைன் சேவைகள், மத்திய மாநில அரசு சேவைகள், ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நிறையா வந்து வீடியோ பார்க்குறீங்க, பட் அதற்கான சப்ஸ்கிரைப் உங்களுக்கு நீங்கள் பண்ணாதனால உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு டைரெக்டாக கிடைக்கிறதில்ல. நீங்கள் எங்களோட சேனலில் கீழே எம்வி சர்வீஸ்க்கு ஆப்போசிட்டில் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ஒரு லெட்டர்ஸோட ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து நாங்கள் கொடுக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த சப்ஸ்கிரைப். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அடுத்தடுத்த மோட்டிவேஷனில் இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போது நிறைய பேர் நம்ம இன்றைக்கி கடையில் ஃபுட்டு வாங்குகிறோம். hotel ஆகட்டும், இல்லை ஒரு fast food ஆகட்டும், இல்லை ஒரு bakery ஆகட்டும், இல்லை ஒரு தள்ளுவண்டி கடையாகட்டும், எல்லா பக்கமே இன்றைக்கி நம்ம ரொம்ப எமர்ஜென்சியான சூழ்நிலையில் வீட்டில் செய்ய முடியாதப்ப ஃபுட்ஸ் வாங்குகிறோம், snacks நிறைய வாங்குகிறோம். இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு இருக்கிற பொருள் எல்லாமே பேக்கிங்கில் ஃப்ரண்ட் ஆஃபில் நம்ம பார்த்துட்டு வாங்குகிறோம். பேக் எண்டில் என்ன நடக்குது, யார் ப்ரிப்பேர் பண்ணுறா, எப்படி நடக்குதுங்கிற எந்த ஒரு விஷயமே நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு பெரிய சம்பவம் ஒரு வீடியோவாக கிளிப்பிங்ஸில் வந்திருக்கு. அது நடந்த இடம் நம்ம தமிழ்நாடு தான். அது பண்ணின பர்சன் எல்லாமே வட இந்தியர்கள், நார்த் இந்தியன்ஸ். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செய்து கோவப்படாதீங்க. இதை கோவப்பட வேண்டிய ஆட்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய உரிமையாளரும் அதை வந்து மேனேஜ் பண்ணுற மேனேஜரும் தான் வருத்தப்படணும். ஏன்னா பணத்தை வாங்கிட்டு இப்படி கேவலமான ஒரு ஃபுட்டை கொடுக்குறமேன்னு அவங்க தான் வந்து தலை குனிஞ்சு நிற்கணும். இனிமேல் நம்ம வாங்கக்கூடிய ஃபுட்டு வந்து இப்போவும் சொல்கிறேன், இனிமேலும் வாங்கினாலும் நமக்கு பேக் எண்டில் நடக்கிற ப்ராசஸ் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த ப்ராடக்ட் வந்து நீட்டாக பேக் பண்ணி ஃப்ரண்ட் டாப்பில் கொண்டு வந்து வச்சிட்றாங்க. ஆனால் பேக் எண்டில் பார்க்கக்கூடிய பர்சன் யாராக இருக்கணும்னா, நம்ம குடும்பத்துக்கு கொடுத்தா எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நினச்சி தான் அந்த வேலையை செய்யணும். ஆனால் இவங்க செய்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஃபுட்டை வாங்கவே கூடாது, இந்த snacks சாப்பிடவே கூடாதுங்கிற அளவுக்கு அந்த மாதிரியான மூமெண்ட்ஸ் அந்த வீடியோவில் இருக்குது. பார்த்தா எனக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா நாமளும் நம்ம குடும்பத்துக்கும் மற்ற குடும்பத்துக்கும் வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து உணவு, உடை, உறைவிடம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப தேவை. இந்த விஷயத்தில் உணவு தான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த உணவுலேயே வந்து இவங்க கலப்படம் பண்ணாலும் பரவாயில்ல, அதை பண்ணக்கூடிய மெத்தடு பார்த்திங்கன்னா ரொம்ப சொல்ல முடியாது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக இதில் ஆட் பண்ணுற பாருங்கள். நான் எதுக்காக இந்த வீடியோ ஆட் பண்ணி உங்களுக்கு இந்த awareness கொடுக்குறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஃபுட்டு ஹைஜீனிக்காக வாங்கி சாப்பிட்டா தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் என்ன ஹெல் ஹெல்த்தியான ஃபுட்டு வாங்கினாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே கோவிட்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு தடுப்பூசி ஒன்று ஃபஸ்ட்டு டோஸு செகண்ட் டோஸுன்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் கோவிட் குறைஞ்ச பாடு இல்லை. இந்த சூழ்நிலை இவங்க மாதிரி ஆட்கள் செய்யக்கூடிய இந்த தகவல்கள் நம்ம கேள்விப்பட்டு ரொம்ப சங்கடப்பட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் நான் கொடுத்துருக்கிற அந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. இது வந்து நம்மளுடைய உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணுற சிம்டம்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சேராத ஒரு நோயை கூட கொண்டு வந்து சேர்த்திரும். அந்த அளவுக்கு அவங்க கேவலமான விஷயம் செய்கிறாங்க. tamil லா இனர் இன உணர்வுக்குள், அதாவது தமிழா இன உணர்வுக்குள்னு ஒரு வேர்டு இருக்குது. அது இந்த வீடியோவுக்கு பொருந்தும். நீங்கள் என்னதான் நம்ம தமிழர்கள் அடிச்சுக்கிட்டாலும் அவங்களுடைய ஒத்துமையை வந்து நீங்கள் பிரிக்க முடியாது ஒரு ஸ்டேஜில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிற அந்த விதம் இரு மோசமாக இருந்தாலும் அடுத்தவங்கள உணவு வகையில் கெடுக்கணுங்கிற எண்ணம் எந்த தமிழனுக்கும் கிடையாது. ஆனால் இவங்க பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த உணவை அந்த snacks ஐ இனிமேல் சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்ஸ் தான் அந்த வீடியோ. நான் இப்போது நான் பேசி முடித்தோடனே அந்த வீடியோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இனிமேல் நீங்கள் snacks வாங்கினாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற ஒரு கடை உரிமையாளராக இருந்தாலும் சரி, food ப்ராடக்ட் தயாரிக்கிறவராக இருந்தாலும் சரி, தயவு செய்து உங்கள் பின்னாடி இருக்கிற லேபர்ஸ் ஒர்க்கர்ஸை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற உணவு எந்த பரிசோதனைக்கும் போகாமல் வீட்டுக்கு போய் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றாங்க. தயவுசெய்து இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி நடக்காமல் பார்த்துக்குங்க. ஓகே, அந்த கிளிப்பிங்ஸை பாருங்கள்.
टेप ना मारे कार्टून भरेगा कोई नहीं।
अगर तुम इस धर रहे हो तुम उनने की तो कहता हो यार दिखाऊंगा तुम अपनी राय साहब दिखा के देखनी हो कर लो, मैं रख रहा हूँ तो इस पर पापी ने अरे तो कह रहे पाँव रखो तो आज नहीं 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 क्या घर भेजेंगे वीडियो गैस बनता है पापे तुम पापे खाओगे
चूड़ा को क्या करो
<laughs> तुम बनाओ गैस बनता है पापे तो तो इसमें पापे ने
ले लगा पैर पैर हटा
पापे ने खाओगे नहीं तो क्या खा लो खा लो पापे।
पैर हमें मोचे रहा है भोसड़ी।
பார்த்தீங்களா, இப்போ அந்த வீடியோவில் நடந்த ஒரு இன்சிடென்ட்ஸு எங்கேயாவது ஒரு பேக்கரியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல அது நடந்திருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்படி நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அந்த பேக்கரியை பார்த்துக்கிற பர்சன் எங்கே போனார்? அந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு? இவங்க பாட்டுக்கு இந்த சௌரியத்துக்கு இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா வாங்கி திங்கிற மக்கள் எல்லாமே பைத்தியக்காரங்களா? காசு கொடுத்து வாங்குறவங்க எல்லாருமே வந்து முட்டாளா? இதை வந்து நீங்கள் வா நானாகட்டும் இல்லை நீங்கள் யாரோ ஒருத்தர் இதை வாங்குகிறோம், இதை வாங்கி சாப்பிட்ற அந்த குழந்தைங்களுடைய நிலைமை என்ன? இன்றைக்கி இருக்கிற கோவிட் சுச்சுவேஷனில் அசால்ட்டாக இவன் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான்னா யார் வந்து நாளைக்கு அந்த ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுவா?
சொல்லுங்கள். எதுக்காக நான் இந்த வீடியோ இவ்வளோ ஆதங்கமாக நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன்னா, பின்னாடி அந்த ஃபுட்டில் பேக்கெண்டில் நடக்கக்கூடிய ப்ராசஸ் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற லேபர்ஸ் ஆகட்டும், அந்த மேனேஜர் ஆகட்டும், இல்லை அந்த கம்பெனி நடத்தக்கூடிய ஓனர் ஆகட்டும், இவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தால் இமீடியட்டாக அவங்கள வேலையை விட்டு நிறுத்திட்டு நீங்கள் அதற்கு தகுந்த ஆட்களை வேலையாட்களாக வச்சு அந்த வேலையை ஏற்படுத்துங்க. இல்லை அவங்க இதை செய்யறதுக்கு காரணம் என்னென்னு கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணுங்கள். சம்பள பற்றாக்குறையா இல்லை அவங்களுக்கு வேலை வந்து பளுவு அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம எப்படி இந்த ஃபுட்டை வந்து கடையில் நம்பி வாங்குறது? இது ஹோட்டல்லையும் நடக்கலாம், பேக்கரிலையும் நடக்கலாம், ஃபுட்டு தயாரிக்கிற எல்லா இடத்துலையும் சின்ன இடத்துலேருந்து பெரிய இடத்துல வரைக்கும் இது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஆதாரம் தான் இந்த வீடியோ. இப்போ நான் சொன்ன தகவல் வந்து முழுக்க முழுக்க உண்மை. மறக்காமல் இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த awareness ஐ க்ரியேட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஃபுட் தயாரிக்கிற கம்பெனி ஓனர்ஸ் ஆகட்டும், மேனேஜர்ஸ் ஆகட்டும் கொஞ்சம் கேர் எடுங்க. சாப்பிடக்கூடிய எல்லாருமே உயிரோ உயிரோடு இருக்கிற மக்கள். தயவு செய்து கொஞ்சம் ஹைஜீனிக்கான ஃபுட்டை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.